الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வுடைய கடமையான ஜும்ஆவை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனது இல்லத்தில் வீற்றிருக்கும் கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் மார்க்கமாக எதையெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்களோ அவைகளை உள்ளத்தில் பதித்து வாழ்க்கை செயல்கள் எடுத்து நடக்கும்படி முதலில் அடியானாகிய எனக்கும் அடியாளாகிய உங்களுக்கும் தக்குவாவை உபதேசமாக போதித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இந்த மனிதர்கள் சரியான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவரை தனது தூதராக தேர்ந்தெடுத்து அந்த தூதர் மூலமாக லக்கது கானலக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, அந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்ற அடிப்படையில் மக்களுக்கு என்னென்ன அம்சங்கள் தேவைப்பட்டனவோ அத்தனை செய்திகளையும் வஹி செய்தி ஊடாக கொடுத்து அந்த தூதருடைய வழியை நீங்கள் பின்பற்றுங்கள், அந்த தூதர் எதையெல்லாம் உங்களுக்கு மார்க்கமாக போதித்தாரோ கொள்கையாக முன்வைத்தாரோ அதையெல்லாம் உள்ளத்தில் பதித்து வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய தகவலை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, இதற்கு மத்தியில் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அருளின் மீது ஒரு விசுவாசி, ஒரு முஃமின் எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய அருள் எந்த அளவுக்கு விசாலமானது. பொதுவாக நீங்க குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய அருள் என்ற அந்த ஒரு பகுதி விசாலமானது, அதுக்கு முடிவே கிடையாது. முடிவில்லாத ஒரு பகுதி தான் அர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருள். அதே போன்று இன்னொரு பகுதி இருக்குது, முடிவில்லாத பகுதி மக்ஃபிரா, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பதும் அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கும் ஒரு எல்லை கிடையாது, ஒரு முடிவு கிடையாது. அல்லாஹ் அந்த அளவுக்கு விசாலமானவன். நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர்களில் முக்கியமான இரண்டு பெயர்கள் அர் ரஹ்மான், அர் ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அந்த ரஹ்மான் ரஹீம் என்பது நாம் அடிக்கடி சொல்லுகின்றோம். இந்த ரஹ்மான் என்ற அந்த சொல்லையும் அந்த ரஹீம் என்ற சொல்லையும் நாம் சரியாக விளங்குவோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய அருள் எந்த அளவுக்கு விசாலமானது, அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு எப்படியெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் தெளிவாக விளங்கிவிடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸை நமது சிந்தனைக்கு முன்வைக்கின்றார்கள். அது என்ன ஹதீஸ்? ஜஅலல்லாஹு ரஹமத்தை மிஅத்த ஜுஸ்ஆ, அல்லாஹ் அவனது அருளை 100 பகுதிகளாக அமைத்துள்ளான், படைத்துள்ளான். ஃபஅம்சக இன்தஹு திஸ்அத வ திஸ்ஈன ஜுஸ்ஆ, தன்னிடத்தில் 99 அருளை தக்க வைத்துக் கொண்டான், தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். வஅன்ஸல ஃபில் அர்லி ஜுஸ்அன் வாஹிதா, இந்த பூமியில் ஒரே ஒரு அருளை அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான், போட்டிருக்கின்றான். ஃபமின் தாலிகல் ஜுஸி, அந்த ஒரு அருள் மூலமாகத்தான் யதராஹமுல் ஹல்க், ஒவ்வொரு படைப்பினங்களும் மாறி மாறி இரக்கத்தை, அன்பை, பரிவை பரிமாற்றிக் கொள்கின்றன என்ற தகவலை புகாரி முஸ்லிம் நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அருள் எந்த அளவுக்கு விசாலமானது என்பதற்கு இந்த ஒரு ஹதீஸ் போதும். அல்லாஹ் அந்த அருளை 100ஆக படைக்கின்றான். படைத்து மறுமைக்காக வேண்டி 99ஐ தக்க வைத்துக் கொண்டான். ஒரே ஒரு அருள், ஒரே ஒரு ரஹமத் இந்த பூமியில் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அந்த ஒரு அருள் மூலமாகத்தான் உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான மனிதர்கள், மனிதர்களை தாண்டிய ஏனைய ஜீவராசிகள், படைப்புகள் அத்துணைகளும் இரக்கத்தோடு இருக்கின்றன, அன்போடு இருக்கின்றன. அப்படி என்று சொன்னால் மறுமை நாளில் அடியார்கள் துடிதுடித்துக் கொண்டு வருவார்கள். பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் இருப்பார்கள். அந்த அடியார்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும்.
அந்த அடியார்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். அதற்காக வேண்டி அல்லாஹ் எங்கள் மீது எவ்வளவு இரக்கமா இருக்கிறான் பாருங்க. 99 அங்க வச்சுக்கிட்டான். பாவத்தோடு வருவார்கள், பாவத்தை சுமந்து வருவார்கள், பாவத்தை அள்ளி கொண்டு வருவார்கள். அப்படிப்பட்ட அடியார்களை நான் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பது எனது தன்மை. அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அல்லாஹ்வுடைய அருளுக்கும் அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கும் மஃபிரத்துக்கும் எல்லை கிடையாது. தாராளமானவன், மன்னித்துக் கொண்டே செல்வான் என்ற செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுதுன்னு சொன்னால் அல்லாஹ் அந்த அளவுக்கு எங்களோட இரக்கமா இருக்கிறான், அன்பா இருக்கிறான். அவருடைய அன்பு, அவருடைய கருணை தான் எங்களை இந்த அளவுக்கு ஒரு கொள்கை, இந்த அளவுக்கு ஒரு மூமின் என்ற வட்டத்துக்குள், சகோதரர் என்ற வட்டத்துக்குள் சேர்க்குதுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தான் நிறைய பேசுகின்றான் அருளை பற்றி. ஒரு இடத்தில் நினைவுபடுத்துகின்றான். சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் சில தோழர்கள் என்ன செய்யறாங்க, நபியை கிட்ட வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்க பாவத்திலே மூழ்கிட்டோம், எங்களுடைய தொழிலே பாவம் தான். நாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், இஸ்லாத்துக்குள் வந்தால் அல்லாஹ் எங்களை மன்னிப்பானா, அல்லாஹ்வுடைய கருணை எங்களுக்கு கிடைக்குமா என்ற ஒரு வினாவை தூதரிடத்தில் முன்வைக்கிறாங்க. அப்பதான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். குல், நபி அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், எந்த மக்கள் கவலையோடு வருகின்றார்களோ, எந்த மக்கள் ஆசையோடு அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, அல்லாஹ்வுடைய அருள் எனக்கு கிடைக்குமா, அல்லாஹ்வுடைய கருணை எனக்கு கிடைக்குமா என்று ஆசையோடு யார் வருகின்றார்களோ அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களாகவே அவர்களுக்குள் அநியாயம் செய்து கொண்ட அடியார்களே, பாவங்கள் செய்து கொண்ட அடியார்களே என்று அல்லாஹ் அழைத்து விழித்து என்ன சொல்கின்றான்? லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருள் மீது நீங்கள் நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, நீங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சாலும், எவ்வளவு பெரிய தவறுகளை குற்றங்களை நீங்கள் புரிந்திருந்தாலும் என்னிடத்தில் நீங்கள் வந்தால் என்ற அருள் விசாலமானது. அதான் சில ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஒரு அடியான் வானம் நிறைய பாவங்களை செய்து கொண்டு அல்லது பூமி நிறைய பாவங்களை செய்து கொண்டு சுமந்து கொண்டு யா ரப் என்று கையேந்தினால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாராளமானவன். அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் ரஹீம். அதற்குள் நாங்கள் செல்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய இரக்கத்தோடு நாங்கள் இந்த பூமி நடமாடக்கூடிய ஒரு அமைப்பை எங்களுக்கு உருவாக்கிக் கொள்ள முடியும். முதலாவது அல்லாஹ் என்று சொன்னால் யார் என்று தெரியும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு 99 பேர் இருக்குது.
அந்த 99 பேர்களை யார் மரணம் செய்கின்றாரோ தஹலல் ஜன்னாண்டாங்க, அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். சில அமல்கள் இருக்கு, நான் அடிக்கடி சொல்லக்கூடியது. சில அமல்கள் இன்ன அமலை செய்தால் இவ்வளவு கூலி, இன்ன நன்மை கிடைக்கும். சில அமல்களுக்கு பொதுவாக சொல்லப்பட்டிருக்கும். சில அமல்கள் இருக்கின்றன நேரடியான சொர்க்கம். அதை நம்ம தேடி தேடி செய்யணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அமல்கள் அதி முக்கியத்துவம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு யார் அனாதைகளை பராமரிக்கின்றார்களோ அவரு நானும் சொர்க்கத்தில் இருப்போம். வீதியிலே கடந்து பாதையிலே செல்லக்கூடிய நேரத்தில் இடைஞ்சல் தரக்கூடிய ஒரு பொருளை அப்புறப்படுத்தினால் உச்சக்கட்டம் அவர் சொர்க்கம். நிறைய பார்க்கிறோமா இல்லையா? அதுல ஒன்று தான் அல்லாஹ்வுடைய 99 பேரை பாடமாக்குறது. எங்களுக்கு ஆசை வரணும், என் ரப்புடைய பேர் எனக்கு பாடமா இருக்கணும். எத்தனை பேருக்கு பாடம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் ரப்பு என்னை படைத்திருக்கின்றான், அந்த ரப்புடைய பெயர் எனக்கு பாடமா இல்லையா? ஏன் பாடம் இல்லை? 99 பேரை ஏன் என்னால் பாடமாக்க முடியாது? மனசோட பேசுங்க. ஏன் எனக்கு பாடமாக்க முடியல? ஏன் என் பிள்ளைக்கு பாடமாக்கி கொடுக்கல? பிள்ளைகள் வளரக்கூடிய நேரத்திலேயே அந்த 99 பேர் பாடமா இருக்கணும், சொர்க்கத்திற்கு நேரடியாக போகக்கூடியது. அப்ப குடும்பத்தோடு பாடமாக்கினால் குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லலாம். அதற்கு பின்னால், அந்த பேருக்கு பின்னால் உள்ளதான் விஷயம் இருக்கு. பாடமாக்குவது ஒரு பகுதி, அந்த பாடமாக்கிட்டு அதற்கு பின்னால் உள்ள விஷயங்களை நாம் தெளிவாக விளங்குவோம் என்று சொன்னால், அதான் உதாரணமா சொன்னேன், ரஹ்மான் ரஹீம். இதுக்கு பின்னால தேடி போனால் அல்லாஹ் எப்படிப்பட்ட அருளாளன், எப்படிப்பட்ட கருணையாளன், இந்த 99 பேருக்கு பின்னால் அல்லாஹ் எப்படி தன்னை அமைத்திருக்கின்றான் என்பதை இலகுவாக விளங்கி அல்லாஹ்வோடு இரக்கத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலை உருவாகும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் தவறு செய்து விட்டோம், பாவம் செய்து விட்டோம், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா, அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டுவானா என்று நிராசை அடைந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் தனது வார்த்தையை வசனமாக இறக்கி எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹ்வுடைய அருளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அல்லாஹ்வுடைய அருளை சுமந்தவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அன்றைய அந்த சஹாபாக்களை மையப்படுத்தி இந்த வசனத்தை இறக்கினான். அதே போன்று பாருங்கள், இன்னொரு நற்செய்தி அல்லாஹ் பேசுகின்றான். وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا, நமது அத்தாட்சிகளை, நமது வசனங்களை ஈமான் கொண்ட நிலையில் யாரெல்லாம் உம்மிடத்தில் வருகின்றார்களோ, ஃபகுல், அவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, ஈமான் கொண்ட நிலையில் வரக்கூடிய அந்த விசுவாசிகளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமாதானம். எவ்வளவு பெரிய கருணைன்னு பாருங்க. நாங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டாலே அல்லாஹ்வுடைய அமைதி, அல்லாஹ்வுடைய நிம்மதி, அல்லாஹ்வுடைய அந்த கருணை. அல்லாஹ் சொல்ல சொல்றான், அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய அருள், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய கருணை இருக்கின்றது. கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹி ரஹ்மா, அல்லாஹ் தன் மீது அருளை கடமையாக்கி கொண்டான். விசுவாசிகளுக்கு கருணை காட்டுவது, இறை நேசர்களுக்கு அன்பு காட்டுவது, இரக்கம் காட்டுவது அல்லாஹ்வுடைய கடமை. ரப்பு வாக்களிக்கிறான், என்ற கடமை அது. உங்களுக்கு இரக்கம் காட்டுறது, நீங்கள் விசுவாசிகளா இருக்கணும், நீங்கள் ஈமான் கொண்ட மக்களா இருக்கணும். அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருளோடு இந்த பூமியில் நீங்கள் நடமாடுவீர்கள் என்ற நற்செய்தி. தொடர்ந்து பேசுறான் பாருங்க. அன்னஹு மன் அமில மின்கும் சுவன் பிஜஹாலா, அறியாமையின் காரணமாக தெரியாமல் அவர்கள் பாவங்களில் ஈடுபட்டு விட்டால், பாவத்தை செய்துவிட்டால், சும்ம தாப மின் பாதிஹி, அதற்கு பிறகு அந்த பாவத்தை உணர்ந்து தௌபா செய்கிறார். அப்படி தௌபா செய்தா வஅஸ்லஹ, தௌபா செய்து சீரான ஒரு நல்ல நிலைமைக்கு வருகின்றார். ஃபஇன்னஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் கஃபூர் மன்னிக்க கூடியவன், ரஹீம் உச்சக்கட்டமாக கருணை காட்டக்கூடியவன். 6வது அத்தியாயம் 54வது வசனம். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய இரக்கம் எங்களுக்கு தந்துகிட்டே இருக்கிறான். அதை நாங்கள் சுவைக்க வேண்டும். ஈமான் கொண்ட நிலையில் நற்செய்தியை அல்லாஹ் சொல்றான், ஈமான்ல உறுதியா இருக்கணும், ஈமான்ல பலமா இருக்கணும், தளர்ந்து விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக் கூடாது. அப்படிப்பட்ட விசுவாசிகளுக்கு அமைதியோடு அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்கும் என்ற நற்செய்தியை தான் இந்த வசனம் எங்களுக்கு சான்று பகர்கின்றது. சில செய்திகளை பாருங்கள், நபிமார்களோடு சம்பந்தப்பட்ட செய்தி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீண்ட காலம் என்ன செய்றாங்க? சோதிக்கப்படுறாங்க. நீண்ட காலம் அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்ன? அந்த அர்ஹமுர் ரஹீமீன், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். வ அய்யூப இது நாதா ரப்பஹு, அல்லாஹ் சொல்றான், அந்த காட்சியை எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றான். அய்யூப் நபி என்ன செய்றாங்க? தனது ரப்பை அழைக்கின்றார்கள். அழைத்த நேரத்தில் அன்னி மஸ்ஸனியல் துர், யா அல்லாஹ், எனக்கு தீங்கு பிடிச்சிருச்சு யா அல்லாஹ், எனக்கு கெடுதி பிடிச்சிருச்சு. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன் யா அல்லாஹ். 21வது அத்தியாயம் 83வது வசனம். திரும்ப திரும்ப சொன்னார்கள், அதிகமா சொன்னார்கள். அல்லாஹ் அதை நேசிக்கிறான், அல்லாஹ் அந்த சொல்ல விரும்புறான். அல்லாஹ்வுக்கு இந்த 99 பேர்ல அல் முத்தகப்பிர், அல் ஹமீத் என்ற பேர் இருக்கு. அல்லாஹ் பெருமைக்குரியவன். அல்லாஹ்வை நாங்க பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ்வை நாங்க புகழ்ந்துகிட்டே இருக்கணும். அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளில், அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளில் முக்கியமான வார்த்தை தான் அர்ஹமுர் ராஹிமீன். அந்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். அதே போன்று மூசா நபியுடைய வரலாற்று ஒரு காட்சி அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நிகழ்ச்சியை எடுத்து காட்டுறான் பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அந்த மக்களை பொறுப்பு கொடுத்துட்டு நான் அல்லாஹ்வோட பேச போறேன்னு போறாங்க. நீண்ட வரலாறு. போயிட்டு வாரத்துக்கு இடையில இங்க சாமி என்ன செஞ்சிட்டான், மூசா அல்லாஹ்வை தேடி போயிட்டார், இறைவனை தேடி போயிட்டார். நான் உங்களுக்கு இறைவனை காட்டுறேன் என்று அந்த நம்பிக்கையில குழப்பத்தை ஏற்படுத்துறான். உங்களோட ஆபரணங்கள்லாம் தாங்க, உங்களோட ஆபரணங்களை தாங்க கொடுக்கிறாங்க. அதை காளை மாட்டுடைய வடிவத்துல செதுக்கி உருவாக்கி என்ன செய்யறான், ஏதோ இது ஒரு சத்தம் வந்துருச்சு. இந்த இருக்கிறார் இறைவன், வணங்குங்கள். வணங்கிட்டாங்க. அந்த யூதர்கள் அப்படித்தான், பனீ இஸ்ராயீல் அப்படித்தான், ஒரு நிலையில இருக்க மாட்டாங்க. சேத்தில் நாட்டிய குச்சியை போலத்தான், இங்கிட்டு காத்தடிச்சா இங்கிட்டு அசையும், இங்கிட்டு காத்தடிச்சா இங்கிட்டு அசையும், அது போலத்தான் அன்றைய காலத்திலிருந்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்க மாட்டார்கள் யூதர்கள். மூசா நபி இருக்கும் பொழுது ஈமான்ல உறுதி, கொஞ்சம் போயிட்டாங்க, தடுமாறி ஷிர்கில் விழுந்துட்டாங்க. மூசா நபி வாராங்க, வந்து சகோதரோட கொஞ்சம் சின்ன பிரச்சனை, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க, அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? கால ரப்பி கஃபிர்லி வலி அஹி. இது மூசா நபிக்கு சம்பந்தம் இல்ல. ஒவ்வொரு பொறுப்புதாரிகளும் தனது பொறுப்பில் தவறி விடக்கூடிய நேரத்தில் எப்படி ரப்பிட்ட பேசணும் என்பதற்கு அல்லாஹ் சொல்லி தரக்கூடிய ஒரு அழகான வழிகாட்டல், ஒரு பாடம். என்ன சொல்றாங்க? ரப்பி கஃபிர்லி, என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ். ஏன்னா மூசா நபியுடைய பொறுப்புல தான் அல்லாஹ் வஹியை கொடுத்தான், துணைதான் ஹாரூன் நபி. மன்னிப்பு கேட்கிறாங்க அவங்க செஞ்சதுக்காக வேண்டி, என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ். வலி அஹி, என்ன சகோதரனை மன்னிச்சிரியா அல்லாஹ். வஅத்கில்னா ஃபி ரஹ்மதிக, உண்ட ரஹ்மத்தில எங்களை நுழைவிப்பாயாக. வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். 7வது அத்தியாயம் 151வது வசனம். அதே வார்த்தை பயன்படுத்துறாங்க. நபிமாருடைய வரலாறுகள் நிறைய இந்த வார்த்தையை பயன்படுத்திய செய்திகளை குர்ஆனிலையும் ஹதீஸ்லையும் பார்க்கலாம். அதே போன்று பாருங்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வரலாற்ற ஒரு காட்சி அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எடுத்து காட்டுறான் பாருங்க. கடைசி அழகிய வரலாறு. அல்லாஹ் அந்த வரலாறை சொல்லும் போதே எப்படி ஆரம்பிப்பான்னு சொன்னா, கேட்கக்கூடியவர்களுக்கு இதுல அழகிய பாடங்கள் படிப்பினைகள் இருக்குன்னு தான் ஆரம்பிப்பான். அந்த யூசுஃபுடைய வரலாற, யூசுப் நபியுடைய வரலாற படித்து பார்த்தால் வரிக்கு வரி பாடங்கள், வரிக்கு வரி படிப்பினைகள், எம்மை எப்படி நாம் செதுக்க வேண்டும், சீர்படுத்த வேண்டும், அழகான முறை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு படிச்சு பாருங்க. நிதானமாக நிறுத்தி அழகிய ரப்பே சொல்றான். அழகான பாடம் இது எல்லாருக்கும். அந்த வரலாறுடைய முடிவு எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க. சேர்ந்த உடனே சகோதரர்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. பழைய நினைவுகளை நினைச்சு பார்க்கறாங்க. தம்பிக்கு செஞ்ச அநியாயங்கள், மோசடிகள், ஏமாத்து எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கறாங்க. இப்படி எல்லாம் செஞ்சோம், அவர் காலடியே வந்து நிக்கிறோமே, இப்ப ஒரு அரசருடைய அந்தஸ்துல பெரிய இடத்துல இருக்கிறாரு, எங்களை பழி வாங்குவாரோ என்ற ஒரு பயம். யூசுப் நபி சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் பேசுறான் பாருங்க. கால தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய நாள் நீங்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டீர்கள். பயந்து இருக்கிறாங்க. சகோதரன் என்னமா செஞ்சிருவாரா, நம்ம செஞ்ச அந்த அநியாயத்துக்கு பழி வாங்குவாரா? நபிமார்களுக்கு அந்த தன்மை கிடையாது. வரலாறு சாட்சி, அதோட காட்சி தான் எடுத்து காட்டுறான். என்ன சொல்றான்? இன்றைய நாள் உங்களை நான் பழிவாங்க மாட்டேன், குற்றம் பிடிக்கப்பட மாட்டீர்கள். யக்ஃபிருல்லாஹு லக்கும், உங்களை அல்லாஹ் என்ன செய்வான்? அவன் மன்னிப்பான். ரப்பிட்ட பாடம் சாட்டுறாங்க, நீங்க செஞ்சதுக்கு அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அவன் இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் அதிகமாக இரக்கம் காட்டக்கூடியவன். 12வது அத்தியாயம் 92வது வசனம். இனி அன்புக்குரியவர்களே, இதை நான் ஏன் நினைவுபடுத்துறேன்டா, அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இந்த சொல்ல பாடமாய்க் கொள்ளுங்க. போற நேரம், வார நேரம், இருக்கிற நேரம், வெஹிக்கிள்ல போற நேரம், உட்கார்ந்து இருக்கிற நேரம், அல்லாட்ட துவா கேட்கிற நேரத்துல எல்லாம் அந்த அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், அந்த அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், நீ இரக்கம் காட்டக்கூடியவனுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன் யா அல்லாஹ், என் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், என் மனைவி மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், என் பிள்ளை மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ், இன்னார் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ். ஒவ்வொரு வார்த்தையை நீங்கள் ரப்போட பேசும் பொழுது, துவா என்ற அடிப்படையில் அல்லாஹ்ட்ட பேசும் பொழுது அடிக்கடி சொல்லி காட்டுங்க, அந்த அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், எனக்கு இதை தாயா அல்லாஹ், அந்த அர்ஹமுர் ராஹிமீன் யா அல்லாஹ், இது எனக்கு தாயா அல்லாஹ், அந்த அர்ஹமுர் ராஹிமீன். பாடமாய் கொள்ளுங்க. நபிமார்கள் பேசிய வார்த்தை அல்லாஹ் நேசித்தான். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த வார்த்தையின் ஊடாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? எங்களுக்கு கருணை காட்டுகின்றான், இரக்கம் காட்டுகின்றான். இன்னொரு பகுதியை ரப்பு எடுத்து காட்டுறான் பாருங்க. சூரா கஹ்ஃப்ல அந்த குகைவாசிகள் ஈமான உச்சக்கட்டம், இளைஞர்கள், அந்த வாலிபர்கள் இணை வேண்டாம், இந்த ஜாகிலியத்தை வேண்டாம் என்ன செய்றாங்க? அந்த குறிப்பிட்ட இளைஞர்கள் அப்படியே குகையில ஒதுங்குறாங்க. ரப்புட்ட பேசுறாங்க. பேசிய வார்த்தையை, அந்த பிரார்த்தனையை ரப்ப எங்களுக்கு நினைவுபடுத்துறான். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா. முதலாவது கேட்கிறாங்க, ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, ரஹ்மத்தை தாயா அல்லாஹ். அது ஒன்று இருந்தாலே போதும். கேளுங்க அடிக்கடி அல்லாட்ட. அது ஒன்று இருந்தாலே எல்லாத்தையும் அல்லாஹ் தந்துருவான். அல்லாஹ் பாடம் நடத்துறான் எங்களுக்கு குர்ஆனை வச்சு படிப்பினை சொல்றான். அந்த மக்கள் அந்த ஜாகிலியத்தை வெறுத்து ஒதுக்கி ஒதுங்கி என்ன செய்றாங்க? ரப்புட்ட முதலாவது கேட்டது, உன் அருள் எங்களுக்கு தந்திரியா அல்லாஹ். வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய எல்லா காரியங்களையும் எங்களுடைய நேர்வழியெல்லாம் இலகுபடுத்தி தாயா அல்லாஹ், எங்களுக்கு இலகுபடுத்தி தாயா அல்லாஹ் என்று அந்த இளைஞர்கள் ரப்போடு பேசிய அந்த வார்த்தையை எங்களுடைய சிந்தனைக்கு முன்வைக்கிறான். குர்ஆனை பொறுத்தவரை வந்து ஓதுறதுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் நிறைய இடத்துல சொல்றான், வாசியுங்க, ஆய்வு செய்யுங்க. அது அல்லாஹ் பேசிய வார்த்தைகள் எங்களுக்கு சொர்க்கம் வரைக்கும் அழைத்து செல்லக்கூடியது இந்த குர்ஆன். அந்த குர்ஆனை ஓதுவதோடு அல்லாஹ் என்ன பேசியிருக்கிறான், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், என்னோடு எனக்கு என்ன சொல்றான், அப்படிதான் நாங்கள் பேசணும். நான் குர்ஆன் எடுத்து வாசிக்கிறேன்டா, என் ரப்பு எனக்கு என்ன என்னோட பேசுறான், அந்த சிந்தனையோடு நீங்க வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு அந்த வசனத்துக்கு பின்னால், அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் நிறைய வழிகாட்டல், எங்களை சீர்படுத்தக்கூடியது. அதைத்தான் சஹாபாக்கள் உச்சத்தை அடைந்தார்கள், அந்த தோழர்கள் உச்சத்தை அடைந்தார்கள். என்ன இருந்துச்சு? ஒண்ணும் இல்ல, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, ஆடை அரைகுறை, இருப்பதற்கு இல்ல வீடு இல்ல, கஷ்டமான நெருக்கடியான ஒரு பயங்கரமான ஒரு சூழல். ஆனால் ரப்புக்கு பக்கத்தில் இருந்தாங்க. ரப்பு அணைத்துக் கொண்டான். கருணை, இரக்கம். காரணம், அவர்கள் அந்த அளவுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தன்னை அப்படி அடிபணிந்தார்கள், கட்டுப்படுத்தினார்கள், அந்த கடமைகளை சரியா நடைமுறைப்படுத்தினார்கள். அதற்கு கொடுத்த வெகுமதிதான் ரலியல்லாஹு வரலு அன். எந்த சமுதாயத்தையும் அல்லாஹ் தஆலா அப்படி பேசல, அந்த மக்கள் அப்படி உச்சத்துல பேசுறான். வறுமையுடைய உச்சத்தில் இருந்தவர்களை அல்லாஹ் தன் பக்கம் ஈர்த்து அல்லாஹ் பேசுறான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு என்ன செஞ்சாங்க? அந்த வறுமையிலும் அந்த கஷ்டத்திலும் அந்த பிரச்சனையிலும் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கையோடு வந்தார்கள். அல்லாஹ் அரவணைக்கக்கூடிய நிறைய சான்றுகளை குர்ஆன் ஹதீஸில் நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், அர்ஹமு மன்ஃபில் அர்லி, இந்த பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கம் காட்டுங்கள். யர்ஹமுக்குமுல்லாஹ் யர்ஹம் மன் ஃபிஸ் ஸமா, வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். ஒரு அழகான தகவலை பாருங்க. நீங்க பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டுங்க, வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது கருணை காட்டுவான். நிறைய சான்றுகளை பார்க்கலாம். தெரிந்த வரலாற்றிலிருந்து ஒரு துணுக்கு, ஒரு செய்தியை கவனிங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாலை வனத்துல ஒருத்தர் அப்படியே கடுமையான வெயில் நடந்து வருகின்றார். தாகம், கடுமையான தாகம். பக்கத்துல ஒரு சின்ன ஒரு நீரூற்று கிணறு இருக்குது. எட்டி பார்க்கிறாரு, கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதுல இறங்கி தண்ணி எடுத்து குடிக்கிறார். குடிச்சிட்டு வெளியே வந்து பார்க்கிறார், பக்கத்துல ஒரு நாய் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அந்த மண்ணை அப்படி நக்கி நக்கி இருக்குது. இவர் யோசிக்கிறார், எனக்கு எப்படி தாகமா இருந்துச்சு அப்படித்தானே இந்த ஜீவனுக்கும் இருக்கும், இந்த நாய்க்கும் இருக்கும். உணர்றார். கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுத்தார். கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுக்கிறார். தூதர் என்ன சொன்னாங்க? என்ன நற்செய்தி? அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்பினான் என்ற நற்செய்தியை நாங்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம்டா. மனிதர்களை தாண்டிய மனிதநேயம் இஸ்லாம் அழகான வழிகாட்டுல பாருங்க. மனிதர்களோடு இரக்கம் காட்டுவது என்பது ஒரு மனிதநேயம் என்பது ஒரு பகுதி. மனிதனை தாண்டிய மனித நேயத்தை இஸ்லாம் சொர்க்கம் வரை அழைத்து செல்கிறது என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இரக்கம் காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும். நம்ம அப்படி இருப்போம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அருள் எந்த பக்கத்துல வருதுன்னு எங்களுக்கு தெரியாது. நாம் இரக்கத்தோடு நடந்தால், அழகானவன் நடந்தால் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அன்பு எங்களை சூழ்ந்து கொள்ளும் என்பதை அடி மனதில் ஆழமாக பதித்து என்ன செய்யுங்க, அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்ற அந்த இரண்டு சொல்லை நீங்கள் சரியாக விளங்குவதோடு இன்றைய ஹுத்பாவினூடாக அந்த அர்ஹமர் ராஹிமீன் என்ற அந்த சொல்லையும் ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா வஹய்ய லனா மின் அம்ரினா ரஷதா பாடமாக்கிக் கொள்ளுங்க. பாடமாக்கி அடிக்கடி என்ன செய்யுங்க, சஜிதா வந்து ஓதுங்க, ரப்பிட்ட கையேந்தி கேளுங்க. இன்றைய ஹுத்பாவினூடாக இந்த இரண்டு சொல்லை ஒரு பாடமாக படிப்பினாக எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் அதற்கு அருள் பாலிப்பானாக.